பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி ஐந்தில் ஆறாவது கணக்கு பார்க்குறோம். F of x equal to x square minus ஒன்று எனில் சப்டிவிஷன் ஒன்றில் எஃப் காம்போசிட் எஃப், ரெண்டாவது சப்டிவிஷனில் F composite F composite FI காண்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதில் முதல் நிபந்தனையை முதல்ல நிறுவறோம். ஃபஸ்ட்டு சப்டிவிஷன், அதாவது கொடுக்கப்பட்டுள்ள சார்பு எடுத்து எழுதிடுறோம். எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பு என்ன? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் நம்ம என்ன போடணும்? எஃப் காம்போசிட் எஃப்ங்கோட மதிப்பை கணக்கிடுறோம். அதாவது எஃப் சேர்ப்பு எஃப். எஃப் சேர்ப்பு எஃப் அப்படிங்கிறத எப்படி எழுதலாம்? F of f of x f of x ஒரு ப்ராக்கெட்டில் எழுதிடுறோம். எஃப் ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு எழுதிடுறோம், எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. F of x square minus ஒன்றுன்னு இருக்குது. இதுக்கு என்ன செய்யலாம்? எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. அந்த சார்பில் எக்ஸுக்கு பதிலாக என்ன பிரதியிடுவோம்? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்றுன்னு எடுத்து எழுதிடலாம். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று, அடுக்கில் என்ன இருக்குது? ஹோல் ஸ்கொயர், வெளியில் மைனஸ் ஒன்று. A minus b whole square equal to a square minus two ab plus b square. A square, ஏக்கு பதிலாக என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர், பவர் போட்டு பவரில் ஹோல் ஸ்கொயர் கொடுத்துட்றோம். மைனஸ் டூ ஏ, ஏக்கு என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர், பியோட மதிப்பு ஒன்று, ப்ளஸ் பி ஸ்கொயர், பி இருக்கக்கூடிய பிளேஸில் என்ன நம்பர் இருக்குது? ஒன்று. அப்போ ஒன்று ஸ்கொயர் மைனஸ் வெளியில் ஒன்றுன்னு இருக்குது. A square x square whole square, அடுக்குகளை ரெண்டையும் பெருக்கிக்கலாம். ரெண்டு பெருக்கல் ரெண்டு நான்கு. அப்போ எக்ஸ் பவர் நான்கு. ஒன் ரெண்டு இன்ட்டு ஒன்று இரண்டு, மைனஸ் இரண்டு எக்ஸ் ஸ்கொயர், ஒன்று ஸ்கொயர் ஒன்று, ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று நமக்கு என்னவாகும்? கேன்சல் ஆகிடும். இப்போ மீதி என்ன இருக்குது? X power four minus two x square. இது எஃப் காம்போசிட் எஃப், அதாவது எஃப் சேர்ப்பு எஃப்போட மதிப்பு. ரெண்டாவது சப்டிவிஷன் எடுக்கிறோம். ரெண்டாவது சப்டிவிஷனில் எதனுடைய மதிப்பு கணக்கிட போகிறோம்? F composite f composite f. இப்போ f composite f composite f எப்படி எழுதலாம்? எஃப் ஆஃப் எஃப் ஆஃப் ரெண்டு எஃப், அடுத்து f of x, f of f of f of x. So அப்போ எஃப் ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக அதனுடைய மதிப்பு என்ன? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. அதை பிரதியிட்டுறோம், எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. அடுத்து இந்த எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக எஃப் ஆஃப் எக்ஸுக்கு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று வெளியில் இருக்கக்கூடிய எஃப் கொடுத்துட்றோம். இதில் f of x, f of எக்ஸுக்கு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று, எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்றுன்னு பிரதியிடுறோம். எக்ஸு ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று, எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்றுன்னு கொடுத்துட்டோம். இதை விவரித்து எழுதுகிறோம். இந்த இடத்துல எதே என்ன ஃபார்முலா? அதே ஃபார்முலா தான். A minus B whole square equal to A square minus two A B plus B square. வெளியில் எஃப் இருக்குது, ஏ ஸ்கொயர், ஏக்கு பதிலாக என்ன மதிப்பு இருக்குது? X square, X square whole square minus two A B two, ஏக்கு எக்ஸ் ஸ்கொயர், பியோட மதிப்பு ஒன்று ப்ளஸ் பி ஸ்கொயர் என்னது ஒன்று ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. F of x square whole square ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, எக்ஸ் பவர் நான்கு, ரெண்டு பெருக்கல் ஒன்று இரண்டு, மைனஸ் இரண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று நமக்கு கேன்சல் ஆகிடும். மீதி என்ன மதிப்பு இருக்குது? F of x power four minus இரண்டு எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது. அதை எழுதிக்கிட்டோம். இதை திரும்ப எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பில் பிரதியிடுறோம். எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. எக்ஸ் இருக்கக்கூடிய பிளேஸில் இந்த இடத்துல என்ன இருக்குது? எக்ஸ் பவர் ஃபோரு மைனஸ் இரண்டு எக்ஸ் ஸ்கொயர் பவரில் ஹோல் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. இதை விவரித்து எழுதணும்னா திரும்ப A square minus A minus B whole square ஃபார்முலாவை நம்ம பயன்படுத்தலாம். அது தேவையில்லை, நமக்கு மதிப்பு இது இதனோட நி நிறுத்தியிருக்கிறாங்க. இப்போ இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். எஃப் காம்போசிட், எஃப் காம்போசிட் எஃப்போட மதிப்பாக என்ன கணக்கிட்டுருக்குறோம்? எக்ஸ் பவர் ஃபோர் மைனஸ் இரண்டு x square whole square minus ஒன்று. Thank you.